இப்போ எது எது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் எது நல்லா வந்து நியூ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி வந்து கொத்து கொத்தா நிறைய வந்துட்டே இருக்கும். அடுத்தடுத்த மொட்டு இருக்கா, அதில் பார்த்தீங்கன்னா பிங்காக பூத்துருக்கும். ஒரே செடி தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வாங்கியிருப்பீங்க. வாங்கி வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய பூ பூத்துருக்கும். அது நம்மகிட்ட வாங்குறது அப்படியே மொட்டுகள் வந்துட்டு போயிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, மொட்டுகள் வச்சு பூக்களை கொட்டி அப்படியே மொட்டுகள் வந்துட்டே இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பிளான்ட் பத்து மொட்டுகள் அந்த மாதிரி. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மண்ணில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகும். அந்த மாதிரி பிளான்ட்டோட சைஸ் காட்டுறோம். இந்த மாதிரி பிளான்ட் தான் வரும். ஒன்று முதல் டைம் வரும், பெரிய மரமாலாம் ஆக தேவையில்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருந்த வீடியோ தான். ஓகேங்களா, ரோஜா செடிகளை பற்றி வீடியோ போடுங்க கமெண்ட் பார்த்தாவே எனக்கு அப்படியே எல்லாருமே அதுதான் கேட்குறீங்க. ரோஜா செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பனிக்காலம். ஓகே, அந்த பனிக்காலத்தில் வந்து ரோஜா செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசீஸ் நிறைய அட்டாக் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா செடிகள் ஓரளவுக்கு ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் நல்லா தாங்கி வளரும், ஒரு சில வெரைட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கி வளராது. அதனால் நம்மக்கிட்ட இப்போ எது எது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் எது நல்லா வந்து நியூவான செடி எது எது இருக்கோ அது மட்டும் நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, ஆனால் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்க பழ செடிகள் எல்லாமே காட்டுறோம். ஓகே, ஆனால் நம்ம என்னென்னா பன்னீர் ரோஸு, பன்னீர் பட்டனு, ஸ்கின் ரோஸு என்னென்ன இருக்கோ எல்லாமே காட்டுறேன். எது ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அது மட்டும் தான் காட்டுவேன். நீங்கள் பார்த்து அது மட்டும் வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ் மற்ற கலர்லாம் இல்லையான்னு கேட்காதீங்க. நான் எது இருக்கு இருக்கோ அது மட்டும் தான் காட்டுவேன். ஓகே, ஆனால் ரோஜா செடிகள், அப்புறம் செம்பருத்தி, புதுசாக வந்திருக்க அந்த ரேர் ஃப்ரூட்ஸ். ஓகே, அதெல்லாம் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட செடியோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாக் வரும், நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு செடியோட விலை அதே மாதிரி இருக்கும். மேட்டூர் பார்சல் சர்வீஸில் தான் அனுப்புவாங்க, நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அப்படி இல்லை எனக்கு ஒரே ஒரு செடி வேணும் தம்பி, எனக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் அனுப்புவீங்களா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அனுப்புவோங்க. பட் வந்து பிளான்ட் ஹைட்டு சின்னதாக இருந்தால் கண்டிப்பாக அனுப்புவோங்க. ஓகேங்களா, அதே மாதிரி ஒரு பாக்ஸுக்கு எம்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது டு நூற்றி எழுபது ரூபா போகிறாங்க. நீங்கள் ஒரே செடி வாங்கினாலும் அதே கொரியர் தான், அஞ்சு செடி வாங்கினாலும் அதே கொரியர் தான் வரும் ஒரு பாக்ஸுக்கு. ஓகேங்களா, இதை தான் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இன்னுமே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுறவங்க நிறைய பேர் தெரியல, இதுதான் மெயின். ஓகே, இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன கலெக்ஷன் இருக்குது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஜா. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஜாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய வெரைட்டின்னு சொல்லலாம். இது இந்த பன்னீர் ரோஸு, not ரோஸ்லாம் அதில் ஒன் ஆஃப் the variety. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும், நல்லா மரம் மாதிரி வளரும். கிட்டத்தட்ட இது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் வரைக்கும் வளரும். ஓகே, ஹைட்டுக்கு மேலே வந்து வரும். நிறைய பிரான்ச்சஸ் வருங்க, நிறைய டெய்லி பூ பூக்கும். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் பேபி பிங்க் கலரில் பூக்கும். ஒரு பன்னீர் ரோஸ் எந்த மாதிரி கலர் இருக்கோ அதே மாதிரி கலரில் பூக்கும். நீங்கள் பூவோட சைஸ் எல்லாமே பார்க்கலாம். ஓகே, ஆனால் அந்த பன்னீர் ரோஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் மாதிரி நல்லா ஒரு மீடியம் சைஸில் பூக்கும். நல்லா பெட்ரல்ஸ் எல்லாமே நல்லா நெருக்கமாக இருக்கும். ஓகே, அது பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி வந்து கொத்து கொத்தாக நிறைய வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முள் வந்து கம்மி. இது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளே இல்லாத ரோஜான்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா முள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். நிறைய முள்ளே தெரியாது, கண்ணுக்கு தெரியாத மைன்யூட்டான சின்ன சின்ன முள்ளுகளாக தான் இருக்கும். மற்ற ரோஜாவை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் முள் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பன்னீர் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. ஒரு தொட்டியில் வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு தொட்டியில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பூ பூக்கும். வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பார்க்கறதுக்கு அழகுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாசனை இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாசனை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் தான். நார்மலான எல்லா ரோஸில் வரக்கூடிய வாசனை தான் வரும். இந்த பன்னீர் ரோஸு டபுள் டிலைட் மாதிரி வாசனை வராது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸு எல்லாமே பார்க்கலாம். உங்ககிட்ட எங்ககிட்ட ஒரு ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பிளான்ட் கிட்ட இப்போ நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசீஸ் அட்டாக் ஆகும். பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள், பிரான்ச் ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது செடியோட சைஸ் எல்லாமே எடுத்து எதுக்கு காட்டுதுன்னா, நீங்கள் தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்றீங்க. நீங்கள் எல்லாமே இந்த செடியில் பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரம்முலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்லேயே நீங்கள் ரீபாட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரீபாட் பண்ணுறது எப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இப்படி கமுத்து பாருங்கள், இப்படி இப்படி அமுத்தி நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து செடி பிடுங்கி எடுத்துருவாங்க. பாருங்கள், அசால்ட்டாக வந்துருச்சா, திருப்பி இப்படி வச்சுக்கலாம். இதுதாங்க ரீபாட் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி அறுத்து எடுப்பாங்க, இந்த மண்ணெல்லாம் நோண்டி எடுப்பாங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடிகள் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடி ரோஜா செடிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மீடியமாக தான் ஒன்று. தண்ணி வந்து ஈரப்பதம் குறைஞ்சா மட்டும்தான் நீங்கள் தண்ணி ஒன்று, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடிகள் வந்து அழுகி போயிடும், எல்லாம் வாடி போயிடும். ஓகேங்களா? இந்த பன்னீர் ரோஜா பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே ஸ்டாக் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்க. பூவோட சைஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பன்னீர் பட்டன் ரோஸ். ஓகேங்களா? நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குயின் மாதிரி அழகாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாசனையும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? பன்னீர் ரோஸ் எந்த மாதிரி வாசனை வருதோ அதே மாதிரி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ரோஸ் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோஸ். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்கின் மாதிரி மெதுவாக இருக்குங்க. பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். ஃப்ளவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அது மடிப்பு மடிப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு ஒயிட்டு ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரும். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்குது பார்டரு. உள்ள இருக்கிற சென்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஃப்ளவர் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டும் வரும், பிங்க்கும் வரும். நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கிட்டு தம்பி என்னப்பா நீ ஒய் இது பிங்க்குன்னு காட்டினா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒயிட்டாக பூக்குது. நாங்கள் பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக பூத்துருக்கா, இதில் பார்த்தீங்கன்னா பிங்காக பூத்துருக்கும். ஒரே செடி தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி நிழல் வெயில் எப்படி இருக்கோ கிளைமேட் கண்டிஷனை பொறுத்து மாறும். பட் வந்து ஃப்ராக்ரன்ஸ் வந்து அப்படியே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் நல்லாவே இருக்கும். வாசனை அதிகமாக உள்ள ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எப்படி டபுள் டிலைட்டு, எப்படி வந்து பன்னீர் ரோஸு எப்படி எப்படி இருக்கோ அதே மாதிரி வாசனை வரக்கூடிய ஒரு ஃப்ளவர் தான். இந்த பிளான்ட் எல்லாமே கொத்து கொத்தாக பூக்குங்க. பாருங்கள், ஒரு கொத்துக்கு எத்தனை பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா எத்தனை பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து சூப்பரான பிளான்ட்டு. எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் ஹைட் இருக்குது. ஓகே, நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டு, நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகே, ஆனால் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வைக்கோங்க. தரமான பிளான்ட்ஸ் இதெல்லாம் ஒரு தொட்டியில் வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன பன்னெண்டுக்கு பன்னெண்டு ரூபா பேக்கோ இல்லை வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டோ இது மாதிரி வச்சிங்கன்னா போதும். ஆனால் ரெட் சாயில் மிக்ஸ் பண்ணி நிறைய பூ ஒரு அட் அ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பூ பூக்கணும், இல்லை அட் அ டைம் வந்து இருபது பூ பூக்கணும். எனக்கு பூ நிறைய தேவைப்படுது, ரோஜா பூ சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காவது வேறு நிறைய தேவைப்படுது தம்பி எனக்கு ரோஜா பூனா இந்த வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்குங்க. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அப்படியே கொத்து கொத்து கொத்தா நிறைய பூக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பூ இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொத்தே பாருங்கள், ஒரு பத்து இருபது பூ இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இந்த ஒரு செடியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பூ. இந்த செடி இன்னும் நல்லா பிரான்ச்சஸ்லாம் வந்துச்சுன்னா நிறைய பூ பூக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா skin rose, British queen rose. வேணுமாக்கிறவங்க book பண்ணி வைக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ். ஓகேங்களா? நாட்டு பன்னீர் ரோஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை அரேபிக் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்களோட நம்மக்கிட்ட இப்போ மொட்டுக்களோட அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நிறைய இடத்துல வந்து பன்னீர் ரோஸ் வாங்கியிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் பூக்கும். ஓகேங்களா? எல்லா சீசனும் நல்லா கொத்து கொத்தாக பூ வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு பட்ஸும் வந்து வந்துட்டே கண்டினியூஸாக பட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த வெரைட்டி தான் நம்ம காட்டுறது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டை கொண்டு வந்து காட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி வெரைட்டிஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு. ஏன்னா இப்போ ஒரு பன்னீர் ரோஸ்னால் பன்னீர் ரோஸ் நல்லா கொடுத்தா உங்ககிட்ட வந்து கொடுக்கும்போது உங்ககிட்ட வந்துச்சுன்னா அந்த செடி வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கணும். நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. வாங்கி வச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நிறைய பூ பூத்துருக்கும். அது நம்மக்கிட்ட வாங்குற ரெகுலர் கஸ்டமர் இந்த வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக ஓடுது தம்பி, எனக்கு பூவே பூக்கலை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செடி மட்டும் நல்லா வளருது, ஒரு டைம் பூக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கொடுக்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அப்படியே லைட்டு பேபி பிங்க் கலரில் கொத்து கொத்தாக நிறைய டெய்லி பூ வாசனை வந்து பாருங்கள், நல்ல வாசனை, இதெல்லாம் நல்ல ஃப்ராக்ரன்ஸ். அப்படியே இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க, குளுக்கோன் தயாரிக்கிறாங்க, சாக்லேட்டுக்கு போகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இது ரோஸ் மில்க்குக்கு போகுது. அப்புறம் ரோஸ் பவுட்ரு நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் கூட தயாரிக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் நிறைய தயாரிக்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை பொருட்கள், இந்த மூலிகை சோப்பு, இதெல்லாம் நிறையா தயாரிக்கிறாங்க இந்த பன்னீர் ரோஸ். ஓகே, நிறையா இது தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ வைக்கிறது இல்லை. தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த திண்டுக்கல் சைடு ரொம்ப ஒரு ஒரு சில ஏரியாவில் தான் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது நிறைய மெடிசன் யூஸ் ஆகுது, குளுக்கோன் தயாரிக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாமே பாருங்க, மொட்டுக்களும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு மொட்டை தான் வைக்கும். ஒன்று ரெண்டு மூணு. இங்கே பாருங்கள் ரெண்டு, இங்கே பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு மொட்டுக்கள் வைக்கும், தரமாக இருக்குது பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன பிளான்ட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு மொட்டு இருக்குது, ஆனால் ஒரு பூ இருக்குது. ஓகேண்ணா, இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் டே அதுக்கு மேலேச்சும் போகாது, அதெல்லாம் கீழே கொட்டிடும். ஓகேண்ணா, ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை உதிரிடும். ஆனால் வந்து பூக்களையும் நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய இது நிறைய பேர் நீங்கள் விரும்பி சாப்பிடுவாங்க, தேனில் போட்டு சாப்பிட்றாங்க, நிறைய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையான ஒரு நாட்டு பன்னீர் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு, சூப்பரான தரமான பிளான்ட் இருக்குது. ஓகேங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியில நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு தொட்டி இருக்குங்களா, ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டு இல்லை பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக் இருந்தாவே அதில் நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய ரோஜா தான் அந்த பன்னீர் ரோஸு. எல்லாத்துலேயும் மொட்டுகளோடு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்கும். எல்லாத்துலேயுமே மொட்டுகளோட தரமான மொட்டுகளோடு இருக்கும். எல்லாமே பாருங்க பாருங்கள் மொட்டுகள், சின்ன சின்ன மொட்டுகள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. உங்களுக்கு அனுப்பக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இது மொட்டுகளோடு இருக்கோ அதை தான் அனுப்புவோம். பூ இல்லைன்னா இந்த மாதிரி மொட்டுகள் அனுப்பும்போது உங்ககிட்ட வந்து பூ அடித்தா தான் உங்களுக்கு சந்தோஷம். ஓகேங்களா, அதனால் பன்னீர் ரோஸை பொறுத்தவரை அவைலபிள் இருக்குது, வேணுமாக்கிற புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ். ஓகே, ஆனால் இது ஃபேரி ரோஸ்னு சொல்லுவாங்க, ஆர்கிட் ரோஸ்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தாக நிறைய பூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்கலாம். ஓகேங்களா, ஏன்னா பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும், ஒரு கண்ணு குளிர்ச்சிக்காக வளர்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரோஜா பூச்செடிலாம் வளர்க்குறது ரொம்ப எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ரோஜா செடி வாங்கி வச்சிட்டிங்கன்னா லைனாக மொட்டுக்கள் வருங்க. பார்த்தீங்கன்னா தேர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு மாதிரி அப்படியே மொட்டுக்கள் வந்துட்டு போயிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், மொட்டுக்களை வச்சு பூக்களை கொட்டிச்சா அப்படியே மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா, செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஏன்னா வந்து நான் இப்போ காட்டுறது மாதிரி தான் உங்களுக்கு செடிகள் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ரேட்டு கொடுக்குறேங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். முன்னையோட இப்போ ரேட் கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்குங்க. ஃபேரி ரோஸ் இப்போ ஆஃபர். ஓகே, ஆனால் இப்போ வேணால் ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் இந்த செடி மட்டும் ஆஃபர் போயிட்டு இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் பூக்கள் வரும். பேபி பிங்க் கலர் வரும், கொத்து கொத்தாக வரும். இங்கே பாருங்கள், செடி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொடி மாதிரி தாங்க நிறையா வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுகள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் வச்சு முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணி விட்ருவோம். இங்கே கட் பண்ணி இங்கே கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிரான்ச்சஸ் வந்து இந்த மாதிரி மொட்டுகள் வரும். பாருங்கள், இங்கே மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே அடுத்த துளிர் வந்து பாருங்கள் மொட்டுகள் வருதா? அதே மாதிரி இதில் வந்து துளிர் வரும், மொட்டுகள் வருமா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொட்டுகள் சின்ன சின்ன மொட்டுகள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து அப்படியே வந்து ஆர்ச் மாதிரி அழகாக வரும். இது ஆர்கிட் ரோஸ்னு சொல்லுவாங்க, ஃபேரி ரோஸ். ஓகேனா? எல்லாமே இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், செடி எல்லாமே. ஓகேனா? இந்த மாதிரி தான் இருக்கும். தம்பி அப்போ ஏன்னா இப்போ வீடியோ நல்லா காட்டினா எனக்கு செடி எல்லாமே இப்படி மோசமாக இருக்குன்னு கேட்காதீங்க. செடி இப்போ நான் காட்டுற வீடியோவை நீங்கள் தெளிவாக பொறுமையாக பாருங்கள், தரமாக இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா பிரான்ச்சஸ் வந்துருக்கும். ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டு நல்லா பிரான்ச்சஸாக வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தொட்டி மாற்றினா ரேட் அதிகமாயிரும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை நாங்கள் ஆஃபராக கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி ரீபாட் பண்ணி வச்சிங்கன்னா கொத்து கொத்தாக நல்லா பூக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான பிளான்ட்டு, நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. ஃபேரி ரோஸ், ஆர்கிட் ரோஸ். ஓகேங்களா? கேட்லாக்களுக்கு செக் பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா TREE ROSE. Okay, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ரோஸ்னு சொல்லுவாங்க, லாலிபாப் ரோஸ்னு சொல்லுவாங்க, TREE ROSE. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் TREE ரோஸ்னு சொன்னால் வச்சுக்கலாம், குச்சி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து மேலே மட்டும் அழகாக பூக்கும், ஒரு பந்து மாதிரி. இப்போ எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மிட்டாய், ஒரு லாலிபாப் வாங்கினா எப்படி இருக்கும், குச்சி மாதிரி வந்து மேலே மட்டும் உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது உருண்டையாக பால் ஷேப்பில் வளர்த்துக்கலாம், பெரிய மரமாக வளர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு வெரைட்டி தான் இது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைனா வீடியோஸ், அங்கெல்லாம் தாய்லாண்டு இந்த மாதிரி வெரைட்டிலாம் அங்கே நிறைய இருக்கும். ஓகே, நிறைய இந்த மாதிரி ரோஸ் தான் வளர்த்துப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குற கலர் என்ன பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ. ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா TREE ROSE வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாகில் அப்டேட் ஆகிருக்காது. ஏன்னா அது மினிமமான ஸ்டாக் தான் இருக்கும். வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பிளான்ட்டாக, மூணு பிளான்ட்டாக, ரெண்டு பிளான்ட்டாக தான் இருக்கும். வேணுமாக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் ரேட் சொல்லுங்கள், வேணுமாக்கிற புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ நல்லா புதராட்டம் வரும். டபுள் கலரில் புக் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு அந்த பேபி பிங்க் கலரும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இதில் பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலர் ஒயிட் ரெண்டும் மிக்ஸ் ஆகி பூக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஒரு செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு புத புதராட்டம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும், நல்லா குடும்பமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ தலைக்கு வைக்க முடியாது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நியூவாக ஒரு ஹவுஸ் ஓப்பன் பண்ணுறீங்க, ஏன்னா பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்கோம், அதுக்கு அழகாக வைக்கணும், இந்த மாதிரி வாட்டி வாங்கி வைக்கலாம், தரமாக இருக்கும். இது மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் நார்மல் ரோஸோட மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா கட் பண்ணி விட்டால் போதும், மருந்து ஸ்ப்ரே பண்ணி டிஏபி உரம் போட்டால் போதும், நார்மலாக அழகாக பூத்துட்டு வந்துட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அடியில் ஸ்டெம்மே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா தடமாக இருக்கும். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் செடி, மேலே இருக்கிறதா பெண் செடி. ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து சத்து ரூட்டெல்லாம் எடுத்துறதுனால உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். இந்த TREE ROSE லாலிபாப் ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பிளான்ட் கிட்ட ஒரு கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும் பக்கம் புக் பண்ணிக்கலாம். தரமான பிளான்ட்ஸ் பாருங்கள், சம்மர் ஸ்னோ. ஓகே, ஆனால் ட்ரீ ரோஸ்லேயே இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓகே, அடுத்த கலெக்ஷன் அப்படியே பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட். அந்த சம்மர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பட்டன் ரோஸ்னு வரலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா லாலிபாப் மாதிரி குண்டு குண்டு அழகாக மேலே வரும். இங்கே பாருங்கள் பூ எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கவரில் இருக்குது, தொட்டிலி கூட இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புதராட்டம் வரும். நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விடணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது பூ முடிஞ்சா அங்கே கட் பண்ணிங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஆகும், இங்கே கட் பண்ணி அப்படியே நல்லா பால் ஷேப்பில் வளர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு குச்சி மிட்டாய் மாதிரியோ ஒரு ட்ரீ மாதிரி அழகாக வளர்த்துக்கலாம். நல்லா புதராட்டம் அழகாக வரும், மேலே பூக்கும், சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அழகாக வீட்டில் ஒரு தொட்டியில் கூட வச்சுக்கலாங்க. ஒரு வீட்டில் வந்து முன்னாடி ஒரு தொட்டிலையோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் வைக்க முடியாது, வெயிலில் தான் வைக்கணும். ஓகேங்களா? ரோஜா செடியை பொறுத்தவரை ட்ரீ ரோஸில் இந்த ஒயிட் கலர் பட்டன் ரோஸும் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக இருக்குன்னு. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் பட்டன் ரோஸ். ஓகேங்களா? பிங்க் பட்டனாவே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன செடியில் எந்த அளவுக்கு பூ பூக்குன்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹைட்டு, ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட் ஓவராக இருக்கும், இது கொஞ்சம் ஹைட் கம்மியாக தான் இருக்கும். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். மேலே கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, கொத்து கொத்தா நல்லா பூக்குது பாருங்கள். எவ்வளோ கொத்து, ஒரு கொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இருபது போட்டு பத்து முட்டுக்கள் அந்த மாதிரி அழகாக பூக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு ஸ்டாக் தான் இருக்குங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டே ரெண்டு ஸ்டாக் இருக்குது. வேணும் மக்களுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான பிளான்ட்டு. ஆனால் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து முடியிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி விடுவாங்க. அடுத்த முட்டுக்கள் வந்துட்டே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா குண்டு குண்டு அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கே அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு கொத்திலே எவ்வளோ இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு, டூ இயர்ஸ் ஆச்சுன்னா ஒரு தொட்டியில் வச்சுக்கும்போது பெருசாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும், அற்புதமாக. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொன்று வந்து பட்டன் பார்த்தீங்கன்னா இது வந்து சோவுக்காக வரக்கூடிய வெரைட்டி. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட இருக்குது. அதை எடுத்து வச்சு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த வெரைட்டி. ஓகேங்களா? இங்கே பாருங்க, கொஞ்சம் ஹைட் கம்மி தான். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ். ஆனால் பூ அந்த பெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டல்ஸ் தான் வரும். லைட்டு வந்து பேல் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு பிளான்ட்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. இது வந்து சோவுக்காக வீட்டுக்காக யாருன்னா கிஃப்ட் பண்ணால் கூட நீங்கள் தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். சூப்பராக பூத்துட்டு இருக்கும், எப்போ பார்த்தாலும் பூத்துட்டே இருக்கும். முள்ளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வெரைட்டியில் இந்த வெரைட்டி வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் மினியேச்சர். இங்கே பாருங்கள், பிங்க் மினியேச்சர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடி இது கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பண்ணியிருக்காங்க, இது வந்து மேலே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிளான்ட்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முள் வரும், பட்டன் ரோஸோட கொஞ்சம் பெருசாக வரும். ஓகேண்ணா? மினியேச்சர் பிங்க் மினியேச்சர்னு சொல்லுவாங்க. ஓகேண்ணா? இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் அவைலபிள் இருக்குது. இன்னும் ட்ரீ ரோஸ் வேணால் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஓகேண்ணா? நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்குது. நான் வீடியோ காட்டிட்டுனா வந்து வந்து தம்பி ஏப்பா எனக்கு வந்து இந்த கலர் வேணும்னு கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா மினிமம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அப்படி முடியலன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தம்பி எனக்கு ட்ரீ ரோஸ் கலர்ஸ் காட்டுறீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் தான் உங்களுக்கு ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ எடுத்து அனுப்புவோங்க. நீங்கள் பார்த்துட்டு கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஆனால் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஐபிஸ்கஸ். ஓகே, ஐபிஸ்கஸ்லாம் செம்பருத்தி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டர்டே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதுக்கு நிறைய பேர் அதிகமாக கேட்டீங்க. ஓகேங்களா? அதிகமாக கேட்டிங்கன்னா வந்து இதில் கலர்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. நாங்கள் இந்த கலரை மட்டும் மெயினுட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கலரை மட்டும் தான் நாங்கள் இலையை வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் தம்பி கலர்ஸ் எனக்கு அனுப்புங்கன்றீங்க. நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்குறோம் பூவை, நாளைக்கு பார்த்தா அந்த பூ கீழே விழுந்துடும். அப்போ எந்த கலர்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நாங்கள் உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ண கலரை கொடுக்காத நான் வேறு கலர் கொடுத்தேன்னா எங்களை நீங்கள் கண்டிப்பாக திட்டுவீங்க.
என்னப்பா நீ செடியை மாற்றி கொடுத்துட்டுன்னு கேட்பீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது பிளான்ட் கிட்ட இருக்கும். வேணுமாக்கிறவங்க இந்த வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரு, சென்டரில் மட்டும் ஒயிட் கலர், ஒரு டிஃப்ரெண்ட்டான ரேர் வெரைட்டி தான். இந்த கலர் வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட். ஓகேங்களா, ஹைப்ரிட் வெரைட்டி செம்பருத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒரு மொட்டுக்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் கம்பல்சரி வரும். ஓகேங்களா, இப்போ ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பூச்சி தாக்குதல் ஆகுது இந்த மாதிரி. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பராமரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி விட்டிங்கன்னா செடி செத்தே போயிடும். இப்போ நீங்கள் ரீபாட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மண் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கல் மாதிரி இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அனுப்பும்போது தண்ணி ஊற்றி அனுப்புவோங்க. நீங்கள் வந்தோடனே தண்ணி ஊற்றி உடனே ரீபாட் பண்ணக்கூடாது. உங்ககிட்ட வந்து ரெண்டு நாள் கழிச்சு நல்லா தண்ணி விட்டுப்பனால நீங்கள் ரீ ரீபாட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் மண் இருக்குல்ல, மண்ணுக்குள்ளே இந்த கவருக்குள்ளே மண்ணுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகி நல்லா டைட்டாக இருக்கணும். அப்போ பிளேடு போட்டு எடுத்து நீங்கள் ரீபாட் பண்ணி தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற மண்ணில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆனப்பினா தான் நீங்கள் செம்பருத்திக்கெல்லாம் தண்ணி விடணும். தண்ணி ஈரப்பதம் இருக்கும்போதே நீங்கள் தண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது இலை எல்லாமே சோர்ந்து போய் செடியெல்லாம் செத்து போயிடும், வேறு அழுகல் வந்து. ஓகே, ஆனால் இது போய் நிறைய பேர் தெரியாது, இதுதான் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வாங்கின செம்பருத்தி நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது இது, இந்த இது சாமந்தி இதெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறது இதுதான். இந்த கலரை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மொட்டுக்களோட இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி டு ஒரு அடி இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. செம்பருத்தியில் நியூவஸ்ட் கலெக்ஷன் எல்லோ ஒயிட். ஓகேங்களா, புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் பூ. ஓகே, அந்த பாரிஜாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு டைப் ஆஃப் பாரிஜாதம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட். ஓகேண்ணா, நீங்கள் ஒயிட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரு. நான் மஞ்சளும் காட்டுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஓகேண்ணா, இது வந்து ஹைப்ரிட் பாரிஜாதம்னு சொல்லுவாங்க. மொட்டோட பார்த்தீங்கன்னா இதுதான் ஹைப்ரிட் பாரிஜாதம். பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகே, நல்லா வந்து பூவோட பெருசாக இருக்கும். நல்லா வந்து பெட்டல்ஸும் நல்லா நெருக்கமாக இருக்கும். ரோஜா மாதிரி ஒரு ஒயிட் ரோஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். ஓகே, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூ, மனோரஞ்சம் எப்படி வாசனையான ஒரு ஃப்ளவரோ அதே மாதிரி தான் இந்த பாரிஜாத பூ நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸுள்ள ஒரு ஃப்ளவரு. இந்த பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை அடி டு ரெண்டு அடி இருக்கும். ஓகேங்களா, இலை எல்லாமே இந்த மாதிரி வந்து சுருண்டு இருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேன் வரும் இந்த மாதிரி இலை செடிகளுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூச்செடிகளுக்கு இந்த மாதிரி சில செடிகள்லாம் பூச்சி தாக்குதல் வரும் பனி காலத்தில். இப்போ பனிக்காலம். ஓகே, அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கணும். ஓகேண்ணா, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நீம் ஆயிலோ பஞ்சகாவியமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் இல்லைனா வந்து மோனோ மோனோகோட்டோ பாஸ். ஓகே, இதெல்லாம் ஏதோ ஒரு ஸ்ப்ரே பண்ணி அந்த பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் டூ ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இது எல்லாமே பாரிஜாதம் தான். ஓகே, ரீஸ்டாக் வந்துருக்கு. எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். தரமான பிளான்ட்ஸ் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அப்படியே அப்படியே மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தம்பி எனக்கு மொட்டாக்கிறது அனுப்புங்கன்னு கேட்காதீங்க. மொட்டுக்களும் இருக்கும், மொட்டு இல்லாத இருக்கும். ஆனால் செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் டு ஒரு இருபது நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சு எல்லாத்துலேயும். ஓகே, நிறைய மொட்டுக்கள் வருங்க. ஒரு செடி வச்சிங்கன்னா போதும், ஒரு பத்து இருபது பூ ஆக ஆரம்பிச்சிடும். மூணு மாதத்தில் எவ்வளோ நிறைய பிரான்ச்சஸ் வர வர எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா, பாரிஜாத பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் நிறையவே இருக்குது. ஒயிட் கலரு வேணும் மக்களும் புக் பண்ணிங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் இருக்குது. பாருங்கள், இது மொட்டுக்கள் இருக்கா? இங்கே பாருங்கள், இதில் மொட்டுக்கள் இருக்குது. ஓகே, வேணும் மக்களும் பாரிஜாத பிளான்ட் புக் பண்ணி வைக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். ஓகே, நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ண கமலம் இருக்கா, நம்மக்கிட்ட இருக்கா இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கிருஷ்ண கமலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் ஒரு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு இன்ச் பாட்டுன்னு சொல்லலாம். இல்லைனா ஒரு எட்டு இன்ச் பாட்டில் நமக்கு சூப்பரான பிளான்ட் வந்துருக்கு. ஓகே, நல்லா ஸ்டிக் வச்சு கட்டி இருக்கிறது. இதெல்லாமே வ- வளர்ந்த பிளான்ட், கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்தாக வளர்ந்த பிளான்ட்னு சொல்லலாம். ஓகேங்களா, இதெல்லாமே மொட்டுகளோட பூவோட சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ரெட் கலர். ஓகேங்களா, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டூ கலர் இருக்குது. ஒன்று வந்து பர்பிள் கலரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெட் கலர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வயலட் கலர். இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. நம்மகிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், பத்து டு ஒரு இருபது இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே இருக்குது. வேணும் பார்க்குறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அது அதிகமாக விரும்பி கேட்டீங்க. செடியோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துலாம். அங்கே பாருங்கள், எல்லாமே மொட்டுகளோடய இருக்குது. இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டைப் வைக்கலாம். நீங்கள் கொடி ஏற்றி விட்டிங்கன்னா போதும், ஒரு வீட்டு முன்னாடி ஆர்ச்சி மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம், இல்லை டெரஸ் கார்டன் ஏற்றி விட்டுக்கலாம். நிறைய மொட்டுகள் வந்துட்டே இருக்குது ஒவ்வொரு இலைக்கும். இங்க பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது மொட்டுக்கள் எல்லாமே மொட்டுக்களை ஒன்று வெடிக்க வெடிக்க அடுத்தடுத்து ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் நல்லா பூக்கள் ஓப்பன் ஆகும். ஓகே, ஈவினிங் டைம் ஓப்பன் ஆகும். காலை டைம் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ஓகேண்ணா, இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கொடி ஏற்றி விட்டோம் சைடில் போகும்போது ஏதாவது ஒரு ஃப்ராக்ரன்ஸான வாசனை வரும். அந்த மாதிரி வாசனை வரக்கூடிய பூவில் இது ஒன் ஆஃப் the variety. ஓகேண்ணா, கிருஷ்ண கமலம் வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பிளான்ட் டு பதினஞ்சு பிளான்ட் கிட்ட நமக்கு ஸ்டாக் இருக்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி தொட்டிலே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேண்டில் கூட வச்சுக்கலாம். ஆனால் கிரிப்பரை தான் ஒரு கொடி மாதிரி நீங்கள் ஏற்றி விடணும். ஆனால் பட் இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கை வச்சு கட்டி விட்டிங்கன்னா போதும், பூக்கள் பூத்துட்டே இருக்கும். ஓகேண்ணா, இங்கே பாருங்கள், எல்லாமே ரெட் கலர் தான். அங்கே பாருங்கள், எல்லாமே அந்த அளவுக்கு இருக்குது. பூவோட வந்து பெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு லேயர் வரும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். பூ பார்க்கறதே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரேரஸ்ட் வெரைட்டி. இதுவே நமக்கு புக் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண கமலம் ரெட் கலர். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா திராட்சையா? திராட்சை கிடையாதுங்க, திராட்சை இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரவங்களாம் திராட்சை செடி கொடுங்கன்னு எடுத்துன்னு போவாங்க. இது திராட்சையே கிடையாது. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ். ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பூ பூக்கும், மதியம் அதே கலர் வந்து பார்த்தீங்கன்னா பூ சேஞ்ச் ஆயிரும். ஓகே, இது சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை மேஜிக்கல் ரோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாங்களே, இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி இலை மாதிரியே இருக்கும். ஓகே, நான் இலை பார்க்கறது எல்லாமே பருத்தி இலை மாதிரி வரும். நல்லா ஒரு புதர் டைப்பில் வரும். நீங்கள் டெரஸ் கார்டன் வச்சா கூட பூ பூக்கும். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்திலே அடுக்கு எப்படி இருக்கும், நல்லா பஞ்சு அடுக்காக பூக்கும், அதே மாதிரி பூக்கும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும் பூ. அதே மதியம் வந்து பன்னெண்டு மணி ஒரு மணி ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதே பூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்கிஷ் கலரில் மாறும். ஓகேங்களா, அப்புறம் ஈவினிங் ஆகாமல் அது லைட் கலராக மாறும். மொத்தம் மூணு கலராக மாறக்கூடிய வெரைட்டி தான் அந்த சேஞ்சிங் ரோஸு. இதோ பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு அடி டு அரை அடி தான் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்டு. இது யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணி வைக்க, கம்மி ரேட்டு தான். ஓகேங்களா, நீங்கள் கேட்லாக்லேயே செக் பண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏன் பிளான்ட்டோட சைஸ் காட்டுறோம். ஓகே, இந்த மாதிரி பிளான்ட் தான் வரும். ஒன்று ரெண்டுலேயும் நிறைய பிளான்ட் இருக்குது. இது எப்படி தான் தம்பி பராமரிக்கணும்? லோவான மெயின்டெனன்ஸுங்க, ஒன்றும் பராமரிப்பு கிடையாது. செடி வச்சு நல்லா ஹைட் போச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டால் போதும், நல்லா பிரான்ச்சஸ் வரும். நீங்கள் சாமிக்கெல்லாம் பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பூக்கள். ஓகே, நான் ஈஸியாக ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கு இல்லைனா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக் வச்சிங்கன்னா அதிலே கூட லோவான மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஆட்டோ மாட்டோ பார்த்தா ரொம்ப சா ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் க்ரோத்தான ஒரு பிளான்ட் தான். இதெல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சேஞ்சிங் ரோஸ் பிளான்ட் வேணுமா இருக்கும் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா, திராட்சை கிடையாதுங்க, சேஞ்சிங் ரோஸ். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ம பாரிஜாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ பாரிஜாதம் ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாரிஜாதம் பூன்னு சொல்லுவாங்க. நீட்டாக காம்பு வருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நந்தியவட்ட பூ மாதிரி இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சனால பூக்கள் எல்லாம் கொட்டிருச்சு. ஆனால் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்தோடனே ஒன்று ரெண்டு வந்துட்டே இருக்கும் ஓகேங்களா. ஒன்று ரெண்டு பூக்கள் இருந்தால் நான் தேடி காட்டுறேன். ஆ அங்கே இருக்குங்க, ஒரு செடியில் இருக்குது, எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூ யாருக்கும் தெரியாது ஓகேங்களா. இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு பூக்கள் ஓகேங்களா. உங்களுக்கு பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸாக வரும் பாருங்க. பூக்கள் அந்த மாதிரி இருக்கும். பெட்டல்ஸ் எல்லாமே முடிய போகுது. இவ்வளோ க இவ்வளோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ கீழே உதிர ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்குது. நல்லா பெட்டல்ஸ் எல்லாமே நீட் நீட்டாக வரும். நல்லா ஃப்ராக்ரன்ஸ், நல்ல வாசனையாக இருக்குங்க. பாரிஜாதம் எப்படி வாசனை இருக்கோ அதே மாதிரி வாசனை வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா காம்பு நல்லா நீட்டமாக இருக்கும். இந்த மாதிரி பூக்கள் ஓகேங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பாரிஜாதம். இது நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாங்க. தண்ணி கம்மியாக விடணும். ட்ரை பண்ணி விட்டிங்கன்னா அருமையாக க்ரோத் ஆகும். நல்லா புதர் டைப்பில் வரும். பெரிய மரமாலாம் ஆகிற தேவையில்ல. நம்ம ஹைட் வளருங்க. நல்லா புதராட்டு பிரான்ச்சஸ் வரும். நிறைய பூ பூக்கும். சாமிக்கு பூஜைக்கு யூஸ் பண்ணால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ராக்ரன்ஸில் ஒரு ஃப்ளவர் ஓகேங்களா. இந்த வாசனை அதிகமாக இருக்குதுன்னு கேட்குறாங்களா, அதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஒன் ஆஃப் the variety ஓகேங்களா. பெஸ்ட்டான பிளான்ட்டு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நம்மக்கிட்ட ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்குங்க பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாத்துலையும் மொட்டுக்கள் இல்லை, நல்லா தரமான பிளான்ட்ஸு. கிட்டத்தட்ட two feet to three feet. ஏன் ஆனந்தம்மா அப்படி பார்த்துன்னு போகிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்டு அருமையாக இருக்கும் ஓகேங்களா. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் தரமான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணும் வைக்கிறவங்க மஞ்சள் பாரிஜாதம் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம் ஓகேங்களா. சின்ன செடி தான் இருக்குது. பிளான்ட் எல்லாமே நல்லா புஷ்ஷியாக இருக்குங்க பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. அதிகமாக தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணி வாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கிட்டு தண்ணி நிறையா டெய்லியும் தண்ணியில் தண்ணியில் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஈரப்பதமே இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இது கொல கொல கொலன்னு இருக்குது. இந்த மாதிரி ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ட்ரை பண்ணி விட்டு நல்லா வளர்த்தீங்கன்னா டிஏபி உரமோ ஆட்டு தொழு உரங்கள் மாட்டை கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பராக வளர்க்குற பாரிஜாதம் மஞ்சள் பாரிஜாதம் நம்மக்கிட்ட இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷனை பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. எல்லாரும் வந்து மேக்ஸிமம் வந்து காலேஜு, ஸ்கூலு, ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு, இதில் பார்த்தீங்கன்னா வீட்டான கூட அழகுக்காக ஒரு தொட்டிலையாவது எல்லாத்துலேயும் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான வெரைட்டி தான் இது கிறிஸ்மஸ் ட்ரீ ஓகேங்களா. இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை வரதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஒரு டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க கிறிஸ்மஸ் பண்டிகைக்காக. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான் நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு இப்போ ஸ்டெப் ஸ்டெப்பாக வருங்க. மற்ற பூ மற்ற வந்து மாதிரி ட்ரீமாக வளராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயராக தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பாருங்கள் கரெக்டாக தெரியும். ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி லேயர் லேயராக போகும். ஒரு லேயர் வர்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஆகும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளராது, த்ரீ மந்த்ஸ் ஆகும். ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே போயிட்டே இருக்கும் அடுக்கு அடுக்கு அடுக்கா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரம் வரைக்கும் ஆகுது. பட் இருந்தாலும் நம்ம தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாங்க. தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வளர்த்துக்கலாம். ஈஸியாக பார்க்கறதுக்கு லுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். யாருன்னா வீட்டு யூஸ்க்கு தேவைப்படுச்சுன்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அவைலபிள் இருக்குது. சூப்பரான பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. வேணும் மக்கள் புக் பண்ணிங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ ஓகே. ஆனால் ஸ்டெப் ஸ்டெப்பாக வளர்ந்து போய்கிட்டே இருக்கும். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு பழஞ்செடியை பற்றி பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாக வீடியோ போடலாம் போடலாம்னு ஆசைப்பட்டிருந்தா வீடியோ போட முடியல, டைம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரியோ கிராண்டி செடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு இருக்குது, கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. நானே ஒரு ஃபைவ் ஃபீட்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே இருக்கும், ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே தான் இருக்கேன். ஏன்னா நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுறதுக்காக சொல்கிறேன். ஓகேனா, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குங்க பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட்டுக்கு மேலே இருக்கும். ஓகேனா, இது ஒன் ஆஃப் தான் ஒரு செடி. ஓகேனா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா செடியில் நீங்கள் நிறையா டைப் செடி பார்த்துருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மாதிரி கலர் கலராக காய்க்குங்க பாருங்களேன். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து பச்சை கலராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு கலர் மாறும், அப்புறம் ரெட் கலர் மாறும், லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மாறக்கூடிய வெரைட்டி தான் இந்த ரியோ கிராண்டி செடி. ஓகே, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவர்னா செடி இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஓகே, நீங்கள் லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது அப்படின்னா வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி போகும். நல்லா பிரான்ச்சஸாக அழகாக வரும், பார்க்கறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய வெரைட்டி தான். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் கிட்ட சூப்பராக இருக்கும். ஓகேங்களா, இதெல்லாம் ஒரு ரேர் எக்ஸாட்டிக் ஒரு அரிய வகையான பழச்செடிகள். ஓகேங்களா, சூப்பராக இருக்குங்க. பழம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு செடி பழம் எப்படி இருக்கும், நார்மலான செடி நீங்கள் எந்த செடி பழம் சாப்பிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு புளிப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு புளிப்பு ஸ்வீட்டு, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்வீட்டு, ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒரு புளிப்பு, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான பிளான்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க ரியோ கிராண்ட் செடி புக் பண்ணிக்கோங்க. நான் இதெல்லாம் வந்து நார்மலாக நீங்கள் டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்க்கலாங்க. எல்லா மண்ணில் வளரும், நீங்கள் எந்த மண்ணில் வச்சாலும் வளரும். எல்லா கிளைமேட்டுக்கும் தமிழ்நாட்டில் இங்கே வச்சு வளரும், அங்கே வச்சு வளரும் கேட்காதீங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் வளரக்கூடிய செடி தான் அந்த ரியோ கிராண்ட் செடி. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எது எது நல்லா இருக்கோ அது மட்டும் தான் நான் வீடியோ போடுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வீடியோ போடுங்க, கலர் கலராக போடுங்க, நல்லா கலரை போடுங்கன்னு சொன்னீங்க. நான் எது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான கன்று, ஓகேண்ணா, தெளிவான செடி, ஃப்ரெஷ்ஷான குவாலிட்டி, பெஸ்ட்டான குவாலிட்டி இருந்தால் தான் நான் உங்களுக்கு செடி அனுப்புவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்படியெல்லாம் பிளான்ஸை வந்து ஆன்லைன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் அனுப்பிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான பிளான்ஸ் தான் நான் கொடுப்பேங்க. நம்மளை விரும்பி வாங்குறவங்க எல்லாமே ஒரு லைக் கொடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு வீடியோக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் லைக் கொடுங்க. ஓகே, அந்த வீடியோக்கு வந்து ஒரு ஆயிரம் லைக் கொடுங்க. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு செடி எந்த மாதிரி வளர்க்கணும், எந்த மாதிரிலாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குது, கண்டிஷன் எப்படி, எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் எல்லாமே சொல்லியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சோட டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா, ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நம்ம அடுத்த அடுத்த சந்திக்கலாம். உங்களுடன் வேறு வேறு கதிரவேல். Bye bye friends.